வணக்கம். சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். இந்தியா சீனா பாதுகாப்புத்துறை மந்திரிகள் பேச்சுவார்த்தை. அனல் கக்க பறந்த ஸ்டார்ஷிப் விண்கலம் சோதனையை நேரில் பார்வையிட்ட ட்ரம்ப். ரஷ்யாவின் அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் பிரித்தானியா எடுத்துள்ள தைரியமான முடிவு. மூன்றாம் உலகப் போர் அச்சம், ஸ்வீடனின் அதிரடி முடிவு. ஹமாஸின் அதிரடி அறிவிப்பு, போர் நிறுத்தம் இல்லாமல் பணைய கைதிகள் பரிமாற்றம் இல்லை. சிரியாவில் இஸ்ரேல் வான்வெளி தாக்குதல், 36 பேர் பலி. இவை பற்றித்தான் இந்த காணொலியில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வியட்நாம் நாட்டின் தலைநகர் லாவோஸ் நகரில் பிராந்திய பாதுகாப்பு தொடர்பான மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் இந்தியா, சீனா உட்பட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த பாதுகாப்புத்துறை மந்திரிகள் பங்கேற்றனர். இந்த நிலையில் மாநாட்டிற்கு இடையே இந்தியா, சீனா நாடுகளின் பாதுகாப்புத்துறை மந்திரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். இந்திய பாதுகாப்புத்துறை மந்திரி ராஜ்நாத் சிங், சீன பாதுகாப்புத்துறை மந்திரி டாங் ஜென் இடையே நடந்த பேச்சுவார்த்தையின் போது இருதரப்பும் இடையேயான எல்லை பிரச்சினை உட்பட பல்வேறு விவகாரங்கள் குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. லடாக் எல்லையில் ஹல்வான் பள்ளத்தாக்கு பகுதியில் கடந்த 2020ஆம் ஆண்டு ஜூன் 15ஆம் தேதி இந்திய படையினர் சீன படையினரிடையே மோதல் நடைபெற்றது. இந்த மோதலால் இருதரப்பிலும் பதற்றமான சூழ்நிலை நிலவி வந்த நிலையில் பேச்சுவார்த்தை மூலம் சுமூக தீர்வு எட்டப்பட்டது. தற்போது லடாக் எல்லையில் இருதரப்பும் வழக்கமான ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. உலகின் பெரும் பணக்காரர்களில் ஒருவரான அமெரிக்காவைச் சேர்ந்த எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் ஸ்டார்ஷிப் ராக்கெட்டை உருவாக்கியுள்ளது. உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த ராக்கெட்டின் ஆறாவது சோதனை தெற்கு டெக்சாஸில் உள்ள ஸ்பேஸ் எக்ஸின் ஸ்டார்பேஸ் தளத்தில் நடத்தப்பட்டது. ஸ்டார்ஷிப் ஏவப்பட்ட சிறிது நேரத்திலேயே அதன் இரண்டு நிலைகளையும் வெற்றிகரமாக பிரித்தது. சூப்பர் ஹெவி பூஸ்டர் என அழைக்கப்படும் முதல் நிலை ஏவுதளத்திற்கு திரும்புவதற்கு பதிலாக மெக்சிகோ வளைகுடாவில் தரையிறங்கியது. ஸ்டார்ஷிப் இரண்டாம் நிலை அதன் பயணத்தை தொடர்ந்தது. ஒரு மணி நேரத்திற்குள் உலகத்தை பாதியாக சுற்றி ஒரு துணை பாதையை அடைந்தது. ஏவப்பட்ட சுமார் 65 நிமிடங்களுக்கு பிறகு விண்கலம் இந்திய பெருங்கடலில் தரையிறக்கப்பட்டது. இதில் ஸ்டார்ஷிப் விண்கலத்தில் வெப்ப கவச்சோதனைகளை நடத்தியது. வளிமண்டல மறுநுழைவின் கடுமையான சூழ்நிலைகளில் வாகனத்தின் செயல்திறன் பற்றிய அத்தியாவசிய தரவுகளை சேகரித்தது. இந்த நிலையில் இந்த ராக்கெட் சோதனையை அமெரிக்க தேர்தலில் வெற்றி பெற்ற donald trump நேரில் பார்வையிட்டார். அப்போது அவருடன் எலான் மஸ்கும் உடனிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவின் அணு ஆயுத அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் பிரித்தானியா அதன் ராணுவ படைகளில் உள்ள சில போர்க்கப்பல்கள், ஹெலிகாப்டர்கள், ட்ரோன்களை அகற்ற முடிவு செய்துள்ளது. பிரித்தானியாவின் பாதுகாப்புத்துறை செயலர் ஜான் ஹீலி நாடாளுமன்றத்தில் புதன்கிழமை வெளியிட்ட அறிவிப்பில் பாதுகாப்புத்துறை செலவுகளை குறைக்கும் நோக்கில் இவ்வாறு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இந்த முடிவின் மூலம் அடுத்த 5 ஆண்டுகளில் சுமார் 500 மில்லியன் பவுன்சுகள் வரை சேமிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராயல் நேவியின் 2 ஆம்பிபியஸ் தாக்குதல் கப்பல்கள் ராயல் ஏர்போர்ஸின் 17 பூமா ஹெலிகாப்டர்கள் மற்றும் 14 பழைய சினோக் ஹெலிகாப்டர்கள், 46 வாட்ச் கீப்பர் ட்ரோன்கள் இவை ஒவ்வொன்றும் சுமார் 5 மில்லியன் பவுண்ட்ஸ்கள் மதிப்புடையவை. ராயல் நேவியின் HMS Northumberland என்ற டைப் 23 ஃப்ரிகேட் கப்பல், ராயல் ஃபிளீட் ஆக்சிலரி கப்பல்கள் என்பவையே முக்கியமாக நீக்கப்படுகின்றன. இவை அனைத்தும் பழமையானவை என குறிப்பிட்டுள்ள நிலையில் இவற்றை பராமரிக்க அதிக செலவாகும் என்பதனால் இவ்வாறு முடிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் பாதுகாப்புத்துறை வரவுகளை புதிய தொழில்நுட்பங்களில் முதலீடு செய்வது முக்கியம் என கருதப்படுகிறது. எவ்வாறாயினும் இந்த முடிவு எதிர்கால பாதுகாப்பு தேவைகளுக்காக முதலீட்டை திசை திருப்புவதற்கான முயற்சியாக கருதப்படுகிறது. புடின் அணு ஆயுத அச்சுறுத்தல் விடுத்துள்ள நிலையில் பல நாடுகள் போரை எதிர்கொள்ள தயாராக இருக்குமாறு தங்கள் குடிமக்களை எச்சரித்து வருகின்றன. மூன்றாம் உலகப் போர் அச்சம் உருவாகியுள்ளதை தொடர்ந்து உணவுப் பொருட்கள் மற்றும் தண்ணீரை சேமித்து வைக்குமாறு ஸ்வீடன் நாடு தனது குடிமக்களுக்கு உத்தரவிட்டுள்ள விடயம் பரபரப்பை உருவாக்கியது. அதன்படி வேர்ல்டு வார் 3 அச்சம் அதிகரிக்கும் போது சாத்தியமான போருக்கு எவ்வாறு தயாராக வேண்டும் என குடிமக்களுக்கு சொல்லும் துண்டு பிரசுரத்தை ஸ்வீடன் வெளியிட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 5 மில்லியன் துண்டு பிரசுரங்கள் குடிமக்களுக்கு அனுப்பப்படும் என போர் நடந்தால் எப்படி இருப்பு வைப்பது மற்றும் தங்குமிடம் தேடுவது என்பதற்கான வழிமுறைகள் அதில் தெளிவாக விளக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இயற்கை பேரழிவுகள், சைபர் தாக்குதல்கள் மற்றும் பயங்கரவாதம் போன்ற பிற அவசர நிலைகளுக்கு எவ்வாறு தயாராக வேண்டும் என்பது பற்றிய தகவல்களும் அந்த துண்டு பிரசுரத்தில் அடங்கியுள்ளன. ஸ்வீடன் மக்களை இப்போது மன ரீதியாகவும் தளவாட ரீதியாகவும் தயாராக இருக்குமாறு கூறப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து பின்லாந்து, நோர்வே, டென்மார்க் முதலான நாடுகளும் தத்தம் மக்களை எச்சரித்துள்ளன. இந்த நிலையில் ஐரோப்பாவின் 7வது பெரிய நாடான ஜெர்மனியும் ரஷ்யாவுடன் மூன்றாம் உலகப் போர் உருவாகலாம் எனவும் அதற்காக தங்களை தயார் செய்யுமாறும் தன் குடிமக்களை எச்சரித்திருக்கிறது. இந்த நடவடிக்கை ரஷ்யாவிற்கும் நேட்டோவிற்கும் இடையே ஒரு மோதலுக்கு வழிவகுக்கும் என்ற கவலைகள் அதிகரித்து வருகின்றன. பலஸ்தீனத்தில் போர் முடிவுக்கு வரும் வரையில் இஸ்ரேலுடன் பணைய கைதிகளுக்கான கைதிகளை மாற்றிக்கொள்ளும் ஒப்பந்தம் இருக்காது என கமாஸின் காசா தலைவர் ஹலீல் அல் ஹையா தெரிவித்துள்ளார் என ராய்டர்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. போர் முடிவுக்கு வராமல் கைதிகளை மாற்ற என்பது முடியாத செயல் என ஹையா குழுவின் அல் அக்ஷா தொலைக்காட்சி சேனலுக்கு அளித்த ஒரு தொலைக்காட்சி நேர்காணலில் கூறியுள்ளார். மேலும் போரை எப்படி முடிவுக்கு கொண்டு வருவது என்பது குறித்த ஹமாஸ் அமைப்பின் நிலைப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். ஆக்கிரமிப்பு முடிவுக்கு வரவில்லை என்றால் ஹமாஸ் எதற்காக பணைய கைதிகளை திருப்பி அனுப்ப வேண்டும் அவர் கேள்வி எழுப்பியதோடு, யுத்தம் தொடரும் போது ஒரு புத்திசாலி அல்லது பைத்தியக்காரன் தனக்கு சொந்தமான வலுவான நிலைப்பாட்டை எப்படி இழப்பான் என கேட்டுள்ளார். பேச்சுவார்த்தைகள் தொடர்பாக மத்தியஸ்த நாடுகளுடன் தொடர்ந்து அழைப்புகள் விடுத்து வருகின்ற போதிலும் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் அவரது அரசாங்கம் தடுமாறி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு இது தொடர்பில் இஸ்ரேலிய பிரதமர் போர் நிறுத்தத்தினை விரும்பாததால் அரசியல் காரணங்களுக்காக முட்டுக்கட்டையிடுவதாக அல் ஹையா கூறியுள்ளார். இந்த நிலையில் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்க தயாராக இருப்பதாக ஹமாஸ் தலைவர் தெரிவித்துள்ளதுடன் அவற்றை குறைமதிப்பிற்கு உட்படுத்துபவர் நெதன்யாகு என்பதை யதார்த்தம் நிரூபிக்கின்றதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை காசாவில் இஸ்ரேலின் இனப்படுகொலை போருக்கு அமெரிக்கா நேரடியாக தொடர்பில் இருப்பதாகவும் ஹமாஸ் அமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போர் ஓராண்டை கடந்து நீடித்து வருகிறது. அதேவேளை இந்த போரில் ஹமாஸுக்கு ஆதரவாக லெபனானில் செயற்பட்டு வரும் ஹிஸ்புல்லா அமைப்பினர், ஏமனில் செயற்பட்டு வரும் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள், சிரியாவில் செயற்பட்டு வரும் பயங்கரவாத குழுக்கள் இஸ்ரேல் மீது அடிக்கடி தாக்குதல் நடத்தி வருகின்றன. இந்த தாக்குதல்களுக்கு இஸ்ரேல் பதிலடி கொடுத்து வருகிறது. இந்த நிலையில் சிரியா மீது இஸ்ரேல் வான்வெளி தாக்குதல் நடத்தியது. சிரியாவின் பல்ரிம்பியா பகுதியில் நடத்தப்பட்ட இந்த வான்வெளி தாக்குதலில் 36 பேர் உயிரிழந்தனர். மேலும் 50 பேர் காயமடைந்தனர். இந்த தாக்குதல் சிரியாவில் செயற்பட்டு வரும் ஈரான் ஆதரவு கிளர்ச்சியாளர்களை குறிவைத்து நடத்தப்பட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.